நவராத்திரிக்கு அணையா தீபத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் இல்லையா? நவராத்திரி சிவபெருமானுக்கு சிவராத்திரி ஒரு நாள், அம்பாளுக்கு நவராத்திரி. துர்கா, லக்ஷ்மி, சரசா லக்ஷ்மி சரஸ்வதியாக அந்த தீபலக்ஷ்மி நமக்கு அகண்டா தீபமாக நவராத்திரியில் இந்த உற்சவத்தில் வைக்கப்படுறது உண்டுமா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி, நவராத்திரி அப்படின்னாலே முப்பெரும் தேவியரை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்பது நாட்கள் இல்லையா? இந்த ஒன்பது நாட்களும் நம்ம ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம் சார்கிட்ட கேட்டு. ஸோ இந்த பயனுள்ள பதிவை முழுசா பாருங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்
இப்போ நவராத்திரி ஸ்டார்ட் ஆக போகிறது இல்லையா? ஸோ நவராத்திரியை பற்றின டாபிக்ஸ் தான் இன்னைக்கு.
ம்
என்னென்னா, இந்த நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் நாம் ஏற்ற வேண்டிய அணையா தீபத்தை பற்றி சொல்லுங்க. அணையா தீபம் ஏற்றுறதால என்ன நன்மை, அதனுடைய தாத்பரியம் என்ன?
நவராத்திரிக்கு அணையா தீபத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் இல்லையா?
ஆமாம் சார்.
நவராத்திரி சிவபெருமானுக்கு சிவராத்திரி ஒரு நாள், அம்பாளுக்கு நவராத்திரி. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று அம்பிகை மூகாம்பிகையாக அந்த அம்பிகையுடைய திருவிழாவாக கொண்டாடப்படுறது நவராத்திரி. இந்த நவராத்திரி நாம் உலகமெங்கும் ரொம்ப ஸ்ரத்தையாக பக்தியாக நம்ம கொண்டாடுவோம். அந்த மாதிரி இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் கொலு வைத்து ஒவ்வொரு தினமும் அம்பாளுடைய லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், அதே மாதிரி சரஸ்வதி அம்பாளுடைய நாமங்கள், ஸ்தோத்திரங்கள், சக்தியினுடைய மந்திரங்கள், இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து தினந்தோறும் படித்து பாட்டு பாடி விசேஷமாக அந்த நவராத்திரி கொண்டாடுவோம். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு மனசில் வர்றது கொழுப்படிகள். இந்த கொழுப்படிகளுக்கு முன்னாடி எந்த பூஜையாக இருந்தாலும், ஏன் விநாயகர் பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது. இந்த விளக்குக்கு அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. விளக்கில் எல்லா தெய்வமும் நம்ம வந்து ஆவாகனம் பண்ணுவோம். விளக்கே திருவிளக்கே, வேந்தன் உடம்பிறப்பே, ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார காமாட்சியே, இப்படி நம்ம வந்து விளக்கு முன்னாடி அம்பாளை பாவித்து நம்ம வந்து வேண்டுவதுண்டு. விளக்குக்கு அவ்வளோ சிறப்புகள். சில கோயில்களில் இந்த நவராத்திரியில் விளக்கு பூஜையும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விளக்கு ஏற்றுறதுல அணையா தீபம்னு ஏற்றுவோம். அந்த த எண்ணெய் ஊற்றிகிட்டே இருப்போம், தீபம் வந்து அணையப்படாது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து ஒரு கொழு வச்சுட்டோம். இது திருவிழா மாதிரி எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் இருக்குது. புனர்பூஜையோட பத்து நாட்கள் நம்ம வைப்போம். அப்போது இந்த கொழு வைத்ததுலேருந்து பத்து நாள் எப்படி ஒரு கொடியேற்றம் நடக்கிறது கோயிலில், திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி கொடியேற்றம் பண்ணுவாங்க. அப்படின்னா திருவிழா ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தம். புனர்பூஜை பண்ணி கொடி இறக்கம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா திருவிழா முடிஞ்சிருத்துன்னு அர்த்தம். பத்து நாளோ பதினோரு நாளோ பன்னெண்டு நாளோ இப்படி கோயிலில் விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த நவராத்திரி திருவிழா ஆரம்பிக்கிறதுன்னு நம்ம விளக்கேற்றுறோம். ஒன்பது நாட்களும் ஸ்ரத்தையாக பக்தியாக நம்ம தினந்தோறும் கொண்டாடுறோம். அதை அணையா விளக்காக நம்ம வந்து வைக்கிறது உண்டு. இந்த அணையா விளக்காக ஏற்றி வைத்து தினந்தோறும் எண்ணெய் விட்டோ நெய்யை விட்டோ நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். அப்படி இந்த அணையா தீபத்துக்கு இது பேர் அகண்டா தீபம்னு பேர். கோயில்கள் கூட ஏற்றுவாங்க. இந்த அகண்டா தீபத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. தீபத்துக்கே ஒரு பெருமை உண்டு. பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை தீபம், கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறது பிறை தீபம், கண்ணாடி தீபம், கோயில் மடத்தில் இருக்கிறது அந்த நிலையில் இருக்கிறது நிலை தீபம்னு பேர். சுற்றிலும் பார்த்துட்டோம்னா கோயிலை சுற்றி ஏற்றுறதுக்கு கோயில் செவுத்துல குருவாயூர்லலாம் பார்த்தோம்னா ஏற்றுவா. அதே மாதிரி கொடிமரத்துக்கிட்ட ஏற்றுறது கொடிமர தீபம்னு பேர். தீபங்கள்லேயே அடுக்கு தீபம், நட்சத்திர தீபம், மான் தீபம், மயில் தீபம், கஜ தீபம், வேல் தீபம், திரிசூல தீபம் போன்ற பல்வேறு தீபங்கள் இன்றைக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களில் தீபாராதனை அப்போ காமிக்கிறது உண்டு. அதே மாதிரி கும்ப தீபம், ஏக தீபம், பஞ்ச தீபம், ஷஷ்ட தீபம்னு சொல்லிவிட்டு ரொம்ப அழகாக தீபங்கள் மூலமாக இறைவனுக்கு அந்த ஆராதனையெல்லாம் நடக்கும். அதே போன்று தான் இந்த அகண்டா தீபம். இந்த அகண்டா தீபம் ஏற்றுறதுல எப்படி கோயிலில் திருவிழா ஆரம்பிக்கும் பொழுது கொடியேற்றம் பண்ணுறாலோ அதே மாதிரி இந்த விசேஷங்கள் ஆரம்பிக்கும் போது ஏற்றி வச்சு நவராத்திரி முடிஞ்சு புனர்பூஜை வரைக்கும் அது எரிஞ்சுண்டு அது நிலை இருக்கும் பொழுது எங்கள் வீட்டில் அம்பாள் குடிகொண்டுருக்கா, எப்போவுமே நிலைத்திருக்கா, திருவிளக்கில் அம்பாள் வந்து இருக்கா, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியாக தேவி வந்து இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த விளக்குலேயே ஒரு ரொம்ப ஐதீகம் சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கினுடைய கீழே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் எரியும்.
அந்த வந்து பார்த்துட்டோம்னா துர்க்கை, சிகப்பு கலரில் எரியுது துர்க்கை, அந்த திரியினுடைய ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா லக்ஷ்மி நடுவில் அப்படி ஒளிர் விட்டு ஜம்முன்னு எரியும், அது லக்ஷ்மி. மேலே நுனியில் இருக்கிறது சரஸ்வதி. இப்படி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியாக அந்த தீபலக்ஷ்மி நமக்கு அகண்டா தீபமாக நவராத்திரியில் இந்த உற்சவத்தில் வைக்கப்படுறது உண்டுமா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அகண்டா தீபம், அணையா தீபம் ஒன்பது நாட்கள் ஏற்றுவதன் சிறப்புகள் என்ன அப்படின்னு. இப்போ நம்மளுடைய காசி யாத்திரை சார், காசி யாத்திரை பற்றி பொதுமக்களுக்காக சொல்லுங்களேன்.
காசி யாத்திரை ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய யாத்திரை. கிட்டத்தட்ட ரொம்ப குறிப்பிட்ட நபர்கள் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறது உண்டு. நெக்ஸ்ட்டு நவம்பர் மாதம் என்னுடைய பிரயாணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் காசிக்கு போகிறோம். பெங்களூர் டு வாரணாசி, திருப்பி வாரணாசி டு பெங்களூர், இங்கே தான் நம்மளுடைய ஸ்கெட்யூல். இந்த ஸ்கெட்யூலில் பார்த்துட்டோம்னா ஃப்ளைட்டில் போகிறோம். ஃபஸ்ட்டு வாரணாசி, அதுக்கப்புறம் திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமம் முடித்ததுக்கப்புறம் கயா, புத்த கயா, விஷ்ணு கயான்னு ரெண்டு கயா. அங்கே போய் தரிசனத்தை பண்ணி விஷ்ணு கயாவில் பித்ரு தர்ப்பணம்னு சொல்லுவாள். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். அங்கே வந்து ஏதாவது பிடித்ததை விடணும்னு சொல்லுவாள், பார்த்துருக்க இல்லையா? அந்த மாதிரி பித்ருக்களுக்கு வந்து நம்ம வந்து விட்டு அங்கே வந்து பித்ரு தர்ப்பணம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆத்ம தர்ப்பணம்னு பேர், அது வந்து திரிவேணி சங்கமத்துலேயும், பித்ரு தர்ப்பணம் அப்படின்னு பேர், அது வந்து கயாலையும், அதே மாதிரி தேவ தர்ப்பணம்னு சொல்லுவாள், அது வந்து காசிலையும் நம்ம பண்ணுறது உண்டு. இப்படி மூன்று இடங்களும் பண்ணி இந்த வாட்டி ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து அயோத்தி போகிறோம். அதே மாதிரி காசிலேயே பைரவர் கோயில் ரொம்ப விசேஷம். சங்கட மோட்ச ஆஞ்சநேயர்னு பேர், சங்கடங்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுறோம், துர்க்கை கோயில். அதே மாதிரி சிந்தாமணி கணபதி தரிசனம் பண்ணுறோம். இப்படி பல்வேறு காமாட்சி அம்பாள் போன்ற பல்வேறு தெய்வங்களையும் காசியில் கங்கா ஆரத்தியோட தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான யாத்திரை. ரொம்ப ப்ரீமியமாக போகிறோம். அந்த ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரையில் யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாலோ nine seven nine zero double nine one double zero four இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரை.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஏற்ற வேண்டிய அணையா தீபம் நம்ம முதல் நாள் ஏற்றிட்டோம் அப்படின்னாலே ஒன்பது நாளும் அதை எப்படி கடைபிடித்து அந்த தீபத்தை அணையாம வச்சுக்கணும், அதே மாதிரி அப்படி ஒரு அணையா தீபம் ஏற்றுவதால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. இது கண்டிப்பா மக்களுக்கு வந்து பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். நல்ல தகவல் சார், நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள்.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.